நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒரு தலைப்பின் கீழாகவே வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சீஷனின் அன்பு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தெரிந்து கொண்ட சீஷர்களிடத்துல பிரதானமாக எதிர்பார்ப்பது அவர்களுடைய அன்பே. இந்த அன்பே பிரதான கற்பனையாக இருக்கு. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாகன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக அன்பானது பிரதான கற்பனையாகவும் ராஜரீக பிரமாணமாகவும் இருக்கு. இந்த அன்பு ஒரு இடத்துல காணப்படும் போதே பூர்ண சற்குணமும் ஒரு இடத்துல காணப்படும். கொலோசையர் 3:14 வசனமும் பூர்ண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள்னு சொல்லுது இல்லையா? அந்தபடியாக எல்லாவற்றையும் கூட்டி சேர்க்கக்கூடிய வல்லமை இந்த அன்புக்கே இருக்கு. அதனாலேயே அன்பு, விசுவாசம், நம்பிக்கை இம்மூன்றிலும் அன்பே பெரியதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அன்புல நிலைத்திருக்கிறவர்களாக சீஷர்கள் காணப்படணும். அதுவும் இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த அன்பு ஒரு சீஷன் தன்னுடைய போதகத்துல காண்பிக்கிற அன்பை மையப்படுத்துது. அப்படியாக ஒரு சீஷன் எப்படி தன்னுடைய போதகத்துல அன்பு காண்பிப்பான்? அத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சுவிசேஷ புஸ்தகங்கள்ல சொல்லியிருக்காரு. அதுல இன்னைக்கு நாம யோவான் 14வது அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு சில காரியங்களை சொல்லிட்டு இருக்காரு. அந்த பகுதிகளில் பார்க்கும்போது தெளிவாக புரியும். முக்கியமா 21வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான், நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி ஒரு சீஷன் தன்னுடைய போதகரிடத்திலேயோ குருவினிடத்திலேயோ அன்பை எப்படி செலுத்த முடியும்? அவருடைய கற்பனைகளை கை கொள்வதன் மூலமாகவே. அந்தபடியாக அவருடைய சீஷர்களிடத்திலிருந்து அவர் அதையே எதிர்பார்க்கிறாருங்கிறத இந்த வசனத்துல தெளிவாக சொல்றாரு. இங்க மாத்திரம் இல்ல, யோவான் எழுதின முதல் நிருபத்துல 5வது அதிகாரம் 3வது வசனம், நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தப்படியாக கற்பனைகளை கைக்கொள்வதன் மூலமாகவே நாம தேவனிடத்துல செலுத்துகிற அன்பு வெளிப்படுதுங்கிறத தெளிவா வசனம் காண்பிக்குது. மறுபடியுமாக இந்த யோவான் 14வது அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தன்னுடைய சீஷர்களிடத்துல சொன்ன சில காரியங்களை குறித்து பார்ப்போம். இந்த 21வது வசனத்துல தன்னுடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவனே அவரிடத்துல அன்பு கூறுவான்னும் அவனிடத்துல பிதா அன்பு கூறுவார்னும் தானும் அன்பு கூறுவார்னு சொல்லியிருக்காரு. அப்படி அன்பு கூர்ந்து தன்னை வெளிப்படுத்துவதாக சொல்றாரு. இப்படி அவர் சொன்ன பிற்பாடு அவருடைய சீஷர்கள்ல ஒருவரான யூதா கேட்கிறாரு, ஆண்டவரே, நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த போகிற காரணம் என்ன? இந்தப்படியான கேள்விக்கு பதிலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 23வது வசனத்துல, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம்.
அவருடைய சீஷரான யூதா கேட்ட கேள்விக்கு இந்த பதில் உகந்ததா இருக்கான்னு மேலோட்டமா பார்த்தோம்னா இல்லன்ற மாதிரி தான் தெரியும். ஆனா இந்த பதிலுடைய அர்த்தத்தை ஆழமா பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த காரணம் என்னன்னு அவருடைய சீஷர் கேட்கிறாரு. அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் தன்னை உலகத்துக்கு வெளிப்படுத்தாம இவங்களுக்கு வெளிப்படுத்துறாரு? இதற்கான பதில் யோவான் 15வது அதிகாரம் 19வது வசனம் இன்டைரக்டா சொல்லுது. அந்த வசனத்தை பார்த்தோம்னா, நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும், நீங்கள் உலகத்தாராய் ஈழாதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. இதுவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களிடத்துல சொன்னதே. இங்க அவருடைய சீஷர்கள் உலகத்தாரா இருந்தா இந்த உலகம் அவங்கள சிநேகித்திருக்கும்னு சொல்லியிருக்காரு. அப்படியாக சீஷர்கள் உலகத்தார் இல்லைங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்ப அந்த உலகத்தின் அன்பு அவங்களுக்கு கிடைக்காது. அவங்க யாருடையவர்களா இருக்காங்க? கிறிஸ்துவினுடையவர்களாக இருக்கிறாங்க. அப்போ கிறிஸ்துவின் அன்பு அவங்களிடத்துல வெளிப்படுத்தப்படுது. அதனால்தான் தன்னை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன்னு சொல்றாரு. சீஷர்கள் அன்பு காண்பிக்கிறதுக்கு முன்பாகவே கிறிஸ்து அவர்களிடத்துல அன்பு காண்பித்தவரா இருக்காரு. அந்த அன்பு ஒரு சீஷனுக்குள்ளார மெய்யாக விளங்கி இருக்கிறதுங்கிறத எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அந்த சீஷன் அவருடைய அன்பை உணர்ந்து அவருடைய வார்த்தைகளை கை கொள்கிறதன் மூலமாகவே. இப்போ ஒரு சீஷரான யூதா கேட்ட கேள்வியை பார்க்கலாம். நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த போகிற காரணம் என்ன? கிறிஸ்து தன்னை நான் உலகத்தான் அல்லன்னு சொல்லி யோவான் 17வது அதிகாரத்துல 2 முறை சொல்றாரு. அவர் இந்த உலகத்தாரா இல்லாதது போல அவர் தெரிந்து கொண்ட சீஷர்களும் இந்த உலகத்தார் அல்ல. அந்தபடியாக உலகம் அவங்களை சிநேகிக்காது, கிறிஸ்துவே அவர்களை சிநேகிப்பாரு. அவர் தன்னுடைய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவாரு. அப்படியாக வெளிப்படுத்தப்பட்ட அன்பானது அவர்கள் புரிந்து கொண்ட விதமாக இருக்குங்கிறத அவங்க இவருடைய கற்பனைகளை கைக்கொள்வதின் மூலமாகவே தெரியும். அதனாலேயே ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொள்வான்னு சொல்லியிருக்காரு. இத ஒரு உதாரணத்தோடு சொல்லணும்னா, பெற்றவர்கள் எப்பொழுதுமே பிள்ளைகள் மேல அன்பாதான் இருப்பாங்க. அந்த பிள்ளைகள் அந்த பெற்றோரிடத்துல அன்பு காண்பிக்கிறாங்கிறத எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அவங்களுக்கு பிரியமாய் நடந்து கொண்டு அவருடைய வார்த்தைகளின்படி நடந்து கொள்வதன் மூலமாக. அப்படியாகவே இந்த அன்பானது பூர்ணமாகுது. ஏன்னா ஒருத்தருடைய அன்பை நாம புரிந்து கொள்ளும் போதுதான் அவங்களிடத்துல நம்மால அன்பு செலுத்த முடியும். அதனால்தான் கிறிஸ்து தன்னுடைய சீஷனுடைய அன்பை பிரதானமா பார்க்கிறாரு. அப்படிப்பட்ட அன்புல நிலை கொண்டு அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளணுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிக்கிறாரு. இந்த அன்புல நிலைத்திருக்கிறவர்களாகவே அவருடைய சீஷர்கள் அந்த நாட்கள்ல இருந்திருக்கிறாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல வாசிக்கும் போது அவருடைய சீஷருடைய அன்பு அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடந்ததன் மூலமாகவே நமக்கு தெரிகிறது. அன்றைக்கு எப்படி தன்னுடைய சீஷர்களை அவர் தெரிந்து கொண்டாரோ அந்தபடியே இந்த நாள் வரைக்கும் நம்மையும் அவர் தெரிந்து கொண்டவராக இருக்கிறாரு. நாமும் நம்முடைய அன்பை அவரிடத்துல காண்பிக்கும்படியாக அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கணும் இல்லையா? அந்தபடியாக பூர்ண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொண்டு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீர் தெரிந்து கொண்ட சீஷர்களை சிநேகித்து உம்முடைய அன்பை பூர்ணமாய் அவங்களுக்கு வெளிப்படுத்திருக்கீங்க தகப்பனே. அந்தப்படியாய் உம்முடைய சீஷர்களும் அவர்களுடைய அன்பை வெளிப்படுத்துவது உம்முடைய வார்த்தைகளை கைக்கொள்வதன் மூலமாகவேங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இந்த நாளிலும் நீங்க தெரிந்து கொண்ட சீஷர்களாய் நாங்க உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு உமக்கு பிரியமான வழிகள்ல நடந்து உம்முடைய வசனத்தின்படி வாழ தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அந்தப்படி உம்முடைய வார்த்தைகளை நினைப்பூட்ட பரிசுத்த ஆவியானவரும் எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. அவர் துணை கொண்டு உம்முடைய வார்த்தைகளை நிலை நின்று உம்முடைய அன்பில் நிலைத்திருக்க தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.